ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றி இன்ற ரகசியம். இன்றைய பதிவு என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் மூன்று விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டாலே நம்ம வா எவ்வளோ பெரிய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எப்படி இனிமேல் நம்ம வாழணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், நமக்கு வேண்டப்பட்டவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு, சொந்தக்காரங்க யாருக்கோ உடம்பு சரியில்லை, சீரியஸாக இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு வந்துட்டாலே ஐயோ நம்ம உடம்பு ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம் நமக்கு, ஏன் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்காம இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். நம்ம இனிமேல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற எண்ணம் வரும். அது மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரோ ஒரு டிவிலேயே பார்க்குற ஒரு முக்கியமானவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க, இவங்களுக்கு ஆயுள் தண்டனை, இவங்களுக்கு முப்பது வருஷம் சிறை தண்டனை, ஜெயிலில் ரொம்ப கொடுமை அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே நம்ம வந்து சுதந்திரமான எவ்வளோ சுதந்திரம், வாழ்க்கைக்கு சுதந்திரம் எவ்வளவுன்னு அப்போ தான் புரியும் நமக்கு, எவ்வளோ ஒழுக்கமாக நம்ம வாழணும் இனிமே அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். அதுக்கடுத்து நம்ம சொந்தக்காரங்களோ பக்கத்து பக்கத்துலேயோ ஃப்ரெண்ட்ஷிப்போ யாரோ வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அந்த இறுதிச் சடங்கு போயிட்டு வந்து இடுகாடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம்னா நம்ம உடம்புக்கு வந்து உயிர் எவ்வளோ முக்கியம், உயிரோடு இருந்தால் தானே எல்லாமே நமக்கு, என்ன பெரிய பணங்காசு, உயிர் தானே முக்கியம் அப்படின்னு தோணும். Thank you.